ஏப்பா ஆ
அண்ணா மேஸ்திரி வந்திருக்காரு.
வாங்க மேஸ்திரி.
அப்பா வாங்க வாங்க வாங்க, வேலையை பாருங்க. நாங்கெல்லாம் பள்ளமா இருக்கு, அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க.
ஆ இந்த பாக்கலாம் பாக்கலாம். ஆ பாக்கலாம் பாக்கலாம்.
பார்த்து பாருங்கப்பா.
ஆ ஆ இந்த பூவெல்லாம் பொறிக்கணும், எல்லாம் பொறிக்க பொறிக்கணும்.
எனக்கு கட்டாய ரேட்டுக்கு பேசியிருக்கேன். வாங்கப்பா.
என்ன மேஸ்திரி?
ஏ ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, இங்கே பள்ளம், இந்த இடத்துல மேடு, எல்லாம் லெவல் பார்த்து தான் கட்டுறீங்களாப்பா.
ம் ஆ
ஏன்னா டீப் லெவல் பார்த்தேங்கிறியே, என்ன இப்படி தான் இருக்குது. ஆ இதை சொல்ற சரி பண்ணிட்டு எல்லாம் வேலை இந்த பூசணும் போகணும்.
இந்த இல்லை இந்த பாத்துறேன் பார்த்தேன்.
சரி சரி, பார்த்து ஒழுங்கா பாருங்கப்பா.
தேய்ச்சிட்டுட்டு இதை தேய்ச்சி விட்டுட்டு இந்த டிவியில பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ஆ ஆ இல்லை சார், இல்லைப்பா, நான் கட்டாய ரேட்டுக்கு பேசியிருக்கேன்.
ம் ஆ
இது மாதிரி மறு மறு வேலையை உங்களுக்கு கொடுக்குறதா இல்லையா? இது பாருங்க, இது என்ன அது, இதெல்லாம் பாருங்க.
இது பூச்சியில நான் கொண்டு வந்துடுவேன் மேஸ்திரி.
ஆ சரி, அதான் சார் சரியா.
இந்த மட்டத்துக்கு மட்டும் நான் இப்ப அடுத்த கல் வைக்கிறேன்ல, அதை நான் மட்டும் அந்த டியூப்ல லெவல் பிடிச்சி அடுத்ததை நான் சரி பண்ணிடுறேன்.
ஆ சரிப்பா, நீங்கள் பார்த்து செஞ்சாதான் நாளை பின்ன என் பொழப்பு ஓடும்.
இல்ல இல்ல உண்மை உண்மை. இல்ல எங்களுக்கும் பொழப்பு தானே, உங்களை நம்பி தான் நாங்க இருக்கோம்.
ஆ நாளை பின்ன உங்களை ஒரு கட்டடம் மறு கட்டடம் எப்படி நான் பிடிக்க முடியும்?
சரி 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 சரி.
நல்லபடியாக பார்த்து கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பேர் இருக்கும், உங்களுக்கு ஒரு பொழப்புக்கு ஒரு வழியையும் காட்டுவேன்.
ஆ ஆ ஆ
அது மாதிரி பார்த்து செய்யுங்கப்பா. உங்களை நம்பி தான் விட்டுட்டு நான் போகிறேன்.
சரி சரி சரி.
நான் பார்த்துக்கிடுங்க, பார்த்து பொறுமையாக செய்யுங்க, பார்த்து பொறுமையாக செய்யுங்க.
ஆ சரி வா வாங்க.
சரி சரி, பாரு பாருங்க பாருங்க.
டீ வரல,
ஆ சொல்லிட்டு போகிறேன், சொல்லிட்டு போகிறேன் கட்டி.
டீயும் பலகாரமும் சொல்லிடுங்க.
அப்பா யாருப்பா இங்கே வாங்கப்பா,
இந்த டீப்ல அதை தேய்ச்சி விட்டு அப்புறம் பண்ணிக்கலாம். சரி இதெல்லாம் பொருட்கள் தேய்ச்சி ஆகணும்.
அப்பா வாங்கப்பா, வாங்கப்பா, நல்லா பார்த்துட்டு பார்த்து பாருங்க.
சரி சரி சரி.
சரி.
எப்பா நீங்க ரெண்டு பேரும் டீப் லெவல் பாருங்க.
அண்ணா ஆ ஆ
இந்த சூக்குண்டை எடுத்து ஓரமா போட்டுரு,
ஆ சரி
நான் தேய்ச்சிட்டு வந்துடுறேன்.
சரி.
சீக்கிரம் டீப் லெவல் பார்க்கணும்.
ஆ ஆ எடுங்க பாருங்க பாருங்க. நீங்க நான் பார்த்துட்டேன், நீங்க டீப் லெவலு இதானே டீப் லெவலு இதானே பார்க்க சொன்னேன்.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ என்ன நீங்க தானே டீப் லெவல் பார்க்க சொன்னீங்க, இதானே டீப் லெவலு?
ஏய் செவுத்துல வச்சு பாருங்கடா. ஆமா செவுத்துல வச்சு பாருங்க.
ஆ
இங்க என்ன எவ்வளவு நேரம் நின்றுட்டு இருப்பியா?
செவுத்துல வச்சு
மேஸ்திரி வந்து நான் என்னன்னு கத்திட்டு போறாரு.
இதையும் பிடிங்க, மேல மட்டமா வைங்க, மட்டமா வச்சு பார்க்க சொல்றாரு. ஆ இதை வச்சு தானே பார்க்க சொன்னாரு செவுத்துல.
ஆமா.
ஆ செவுத்துல வச்சு பாருங்க, அப்புறம் அதுக்கு ஏதாவது திட்டுவார்.
ஆமா.
என்ன பண்ணி
நீங்க தானே மேஸ்திரி செவுத்துல வச்சு பார்க்க சொன்னீங்க.
நீங்க தான் செவத்துல வச்சு பார்க்க
என்னத்த?
டீப் டீப் லெவல் இதானே?
மட்டம் பார்க்க சொன்னீங்க. மட்டம்
ஏய் நீங்க அப்புறம் சார் ரெண்டு பேரும்
ஆமா மேஸ்திரி, மணிகுண்டுல இருந்தோம். நாலு நாள் தான் ஆகுது இந்த வேலையை பார்த்து. நாங்க இந்த வேலைக்கு வந்து டீப் லெவல்ங்கிறது இன்னைக்கு தான் தெரியும். அதை தான் உங்கள்கிட்ட கேட்குறோம். இது என்ன ஏதுங்கிறது இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம்.
உங்களை கொண்டாந்து விட்டுட்டு தான் அந்த மேஸ்திரி என்னை நொய் நொயின்னு கத்திட்டு இருக்காரா?
என்னன்னு தெரியல மேஸ்திரி. நீங்க
அது இது குறை இது குறைன்ட்டு
நீங்க சொன்னாதானே மேஸ்திரி நாங்க பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் பார்த்தோம். சரி, மட்டம் செவுத்துல வச்சு மட்டம் பாடுறான்னு நீங்க செவுத்துல வச்சு மட்டம் பார்த்தோம்.
செவத்துல வச்சு நாங்க மட்டம் பார்த்தோம்.
இப்ப சொல்லும் போதே எனக்கு இது என்னன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் அதை இப்படி தண்ணி பிடிச்சி இப்படி இப்படி பாக்கணும்னு சொல்லியிருப்பேன்ல.
அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சோம் மேஸ்திரி, நாங்க புதுசுன்ட்டு. என்ன இங்க இங்க வேலையில எதுவும் கையை வச்சிடாதீங்க மேஸ்திரி.
போங்கடா. சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு வேலையை பாருங்க.
சரி, ஆ சொல்லுங்க.
இங்க வா, நான் சொல்றது கேளு. பைப்பு ஒன்றை கொடு,
ஆ உள்ள விடுங்க. ஆ ஆ உள்ள உள்ள.
உன்னை வந்து வாயில வச்சு உறிஞ்சி கீழே போடு.
ஆ
ஏய் அந்த கீழே விட்ட பைப் எடுத்து இதோட வை.
ஆ இந்தா நீங்க விடுங்க விடுங்க. அதோட தானே வைக்க சொன்னாரு.
அதோட
ஆ
நல்லா அமைக்க வை.
ம் மேஸ்திரி வச்சுட்டோம் மேஸ்திரி. நீங்க சொன்ன மாதிரி
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
நீங்க சொன்னாதான் செஞ்சோம். அது கூட வைக்க சொன்னீங்கல்ல?
லூசு லூசு. ஏன் அந்த கீழே வடிஞ்சில தண்ணி அந்த பைப் எடுத்து இந்த தண்ணியில இருந்த பைப்போட சேர்த்து அப்படி ரெண்டையும் சேர்த்து ஒன்னா வைங்கடான்னு.
ஆமா. சரி மேஸ்திரி, திருப்பி செஞ்சிடறோம் மேஸ்திரி.
சார் வச்சிடறோம்.
என்னடா நீங்க பைத்த உங்களை இந்த கீழே இருந்த பைப்பையும் இந்த பைப்பையும் எடுத்து இப்படி ஒன்னா வைக்கிறதுக்கு நான் சொன்னேன்.
நீங்க பாருங்க மேஸ்திரி வேலைய. ஆ ஆ ஆ
அந்த பைப்போட சேர்த்து ஒன்னா வைங்கடான்னு. இல்ல சுருட்டி ஒன்னா வச்சு வச்சு தொலைஞ்சிருக்கிய. ஐயோ எனக்கு இன்னைக்கு
திருப்பி வைக்கிறேன் மேஸ்திரி. கோவப்படாதீங்க மேஸ்திரி. எடுங்க, நீங்க வேலையை பாருங்க, கோச்சிக்காதீங்க மேஸ்திரி. நீங்க ஊறிங்க, நம்ம பண்ணாதான் தப்பா இருக்கு. ம்
புரியவா?
ஆ உரிங்க.
ஏய் என்னாச்சு?
இந்த தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு மேஸ்திரி.
ஏய் அது ஏன்டா இவ்வளவு நாளைக்கு தண்ணி குடியுதா கொண்டா
என்ன மேஸ்திரி?
என்ன பண்ண மேஸ்திரி?
அந்த அதோட ஒண்ணு சரி.
நீங்க சொன்ன மாதிரியா?
ஆ ஏய் மடப்பையில இப்படி இப்படி பிடிச்சா தண்ணியில தான் வெளில வந்துருச்சாடா. ஒண்ணு புடினா இப்படி ஒண்ணு பிடிக்கணும், அதுலயா போய் ஒண்ணு பண்ண சொன்னேன்.
நான் ரெண்டு சேம்னு நினைச்சிட்டேன் மேஸ்திரி.
ஏ இந்த மட்டமா பிடிக்க சொன்னேன், மட்டம் இந்த மட்டத்தை பிடிக்க சொன்னேன். ஏய் தண்ணி இதுல போனு போனுச்சுல, திருப்பி இதுல போனுச்சுல, இதே இது இப்படிதான் பிடிக்கணும்னு நான் முதல்ல சொல்லி காமிச்சல.
ஆமா ஆமா,
அப்புறம் இதை போய் என்னத்த பிடிச்சிக்கிட்டு இருக்க, என்னதான் நீ கவனிக்க
மேஸ்திரி நீங்க சொல்லி காட்டல மேஸ்திரி.
அவர் சொல்லி காட்டினா பார்த்தேன்னா இதுவும் இப்படிதான் மட்டனோனா இதுவும் மட்டமானு தான் இழுத்து இப்படி பார்த்தேன்னா.
சொன்ன, நீ என்ன கவனிச்ச நீ? ரெண்டு கீழே இறங்கு. ஏன் வேலையை கெட்டு போகுது. உங்களை நான் பார்த்து பார்த்து இதே முடிஞ்சா தேய்ச்ச பாடு இல்லை. கிளம்பு கீழே வாங்கினேன். மேஸ்திரியை கூப்பிடு. மேஸ்திரி வாங்க. வேலை தெரியா நான் கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த மட்டும் நோய் நோயின்னு கத்துறீங்களே, நான் இந்த வேலையை பார்ப்பேனா அந்த வேலையை பார்ப்பேனா? டீப்பு மட்டம் பாருங்க, லெவல் மட்டம் பாருங்கன்னா தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, இவங்களுக்கு வேற வேலை ஆச்சு கொடுங்க. இதை பார்க்க சொன்னா இதை ஒழுங்கா பார்க்க மாட்டாங்கன்னாலதான் அதை சொன்னேன். இப்ப அதையும் ஒழுங்கா பார்க்க மாட்டேன், அதையும் பார்த்துட்டு நான் இதையும் பார்க்க முடியாது. காஞ்சிட்டுனா தேய்க்க முடியாது.
நான் என்ன பண்ணுறது, ஆளு இருக்குன்னாலே வேலை பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சு அழைச்சிட்டு வந்தேன். அவங்க இது மாதிரி பண்ணுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
மீதி எல்லாம் எங்க?
மீதி ஆளுகெல்லாம் எல்லாம் ஏதோ திருவிழா நடக்குதுன்னு அங்கே வர்றேன் இங்கே இருந்து ஜல்லியமங்கை திருவிழா இந்த நாரியமங்கை திருவிழான்ட்டு அவன் போயிட்டான். ம்
சரி நான் என்ன சொல்றேன், எனக்கு இந்த வேலை கெட்டு போயிடும், இவங்களை அழைச்சி போய் வேற வேலை ஏதாச்சும் கொடுங்க.
சரி வாங்கப்பா. என்னப்பா வர்றதெல்லாம் இப்படியே இருந்தால் என்ன?
போங்கப்பா போங்கப்பா.
இந்த கீழே இருந்ததெல்லாம் இருக்கு, அந்த அந்த காடு வெட்டுறாங்க, அதையாச்சும் உருப்படியாக செய்யுங்க. நான் என்னதான் பண்ணுறது? போங்க. அதை காடு வெட்டுறாங்க, அதையாச்சும் பாருங்க. நாளை பின்ன நான் உங்களை பார்க்கவே கூடாது இந்த மணிக்கூட்டில். இதோட போயிருங்க. ஆமாம். சே.